அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, தமிழிலே பார்த்துருப்பீங்க, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோர் தேர்வுக்காக நம்ம எப்படி கொண்டு போகலாங்கிறது நம்ம நீங்கள் பார்த்தோன்னே புரிஞ்சிருப்பீங்க. அதாவது இப்போ நம்ம வந்து இது வந்து குரூப் ஃபோர் சிலபஸ் உங்களுக்கு தெரியும். பகுதி இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு தலைப்புகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து தலைப்புகள். அதே மாதிரி உங்களுக்கு தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டில் ஒரு இருபத்தோரு தலைப்புகள் இருக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா இது இருக்கும். அதே மாதிரி ஜிகேவில் ஒரு பத்து தலைப்புகள் இருக்கும். இதிலிருந்து நம்ம ஒரு ஷெட்யூலாவோ இல்லைன்னா ஒரு இது மாதிரி கொண்டு போகாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது திருக்குறள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு தினம் ஒரு தகவலில் திருக்குறள் தொடர்பான செய்திகள், அதில் new book, old book, previous year questions, இதில் எல்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, இது மாதிரி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி அறநூல்கள்னு எடுத்துட்டால் நாலடியார் ஒரு நாள், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பதுன்னு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் தமிழ் ஜிகே இப்படி கலந்து மாறி மாறி கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் ரிசல்ட் எல்லாம் பார்த்து சில பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும், சில பேர் அடுத்த டைமுங்கிறத முயற்சி பண்ணிட்டு வருவீங்க. கண்டிப்பாக இந்த எஃபர்ட்டை வந்து நீங்கள் அப்படியே போட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு குரூப் ஃபோர் நடக்க போகுது. அது தொடர்பான அது சம்மந்தமான உங்களுக்கு பாடங்கள்லாம் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு மாதிரி நம்ம அப்பப்போ கண்டக்ட் பண்ணலாம். அது லைவாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிளாக்கரில் டெஸ்ட்டாக இருக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் ஒரு சேனல், அதாவது உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம என்னென்ன கொடுக்குற அப்டேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்று முதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாக உங்கள் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்க போகுது. இந்த ஒரு தீபாவளிக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா எந்த வீடியோ பதிவுகளும் கொடுக்கல. கண்டிப்பாக இது இன்று முதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ பதிவுகள்லாம் வந்து சேரும். நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.